கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தைக் கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையைக் கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை இரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் ந்தாச்சரணம் பவகுரணம்ரணம் குருகாச்சரணம் அடைந்திட்டேன் நான் குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே குருவாய் வந்தையாட் கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடு மே